அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சக்தி வாய்ந்த 786 மூலமாக வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்பிளான வசிய முறை, அதே சமயத்தில் நல்ல சக்தி வாய்ந்த வசிய எந்திரம் ப்ளஸ் வசிய மந்திரத்தோட இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். எல்லாமே சிம்பிள் தான். இதற்காக உங்களுக்கு செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது. நீங்கள் செலவு செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு இருந்தால் போதும். ஒரு பிளாக் கலர் பேனா இருந்தால் போதும். எப்படிப்பட்ட நபரையும் உங்ககிட்ட வசமாக்கி கொள்ளலாம். பிரிந்து போன நபர்கள், லவ்வர்ஸ்குள்ளே பிரச்சனை வந்து பிரிஞ்சு போயிட்டு இருந்தாங்கனாக்கா பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். இப்படி நீங்கள் விரும்பும் நபர் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசி பழகிய நபராக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் பேசவும் இல்லை பழகவும் இல்லை, அவங்கள விரும்புகிறேன்னா அவங்க பேர் தெரியும்னாக்கா பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா எதுவுமே கிடையாது. உரிய நேரமும் எதுவும் கிடையாது. குறிப்பிட்ட இடத்துல தான் உட்காந்து பண்ணணுமோங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல உட்காந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வசிய முறையை கையாளுங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி கீழே பெயர்கள் போட்டால் போதும். எந்திரம் நீங்கள் வரைகிறீங்க அப்படின்னாக்கா உங்கள் பேர் எந்திரத்துக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு போட்டு அதுக்கு பக்கத்தில் ப்ளஸ் போட்டு ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடணும். போட்டு முடித்த அப்புறம் எந்திரத்தை மடிக்காமல் உங்கள் அந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். எந்திரத்துக்குள்ளே ஒரு மந்திரம் இருக்குது, அது 21 முறை சொல்லி அந்த பேப்பர் எடுத்து உங்கள் தலையை 7 வாட்டி சுற்றி மடித்து இதை எங்கேயாவது சுத்தமான இடத்துல நீங்கள் புதைச்சிட்டா போதும். வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். வீட்டை விட்டு வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளேயே புதைக்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இயந்திரம் தான். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே 786 போடுங்க. கீழே யா முகி தூ அப்படிங்கிற மந்திரத்தை போடுங்க. அது கீழே பெயர், லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்கள் பெயர் ப்ளஸ் போட்டு ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் விரும்பினவுடைய பெயரை போட்டு யா முகி தூங்கிற மந்திரத்தை 21 முறை சொல்லி அந்த எந்திரத்தை எடுத்து உங்கள் தலையை 7 வாட்டி சுற்றி மடித்து புதைக்கணும். இப்படி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.